பயிற்சி 5.1ல முக்கோணத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. சில சமயம் முக்கோணத்தின் பரப்பளவை கொடுத்துட்டு இந்த புள்ளியினுடைய மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி இன்னொன்று முக்கோணத்தின் பரப்பளவுன்னு சொன்னால் ஒரு கோடு அமைந்தவை எனில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை கொடுப்பாங்க. இப்போ கொடுக்கப்பட்ட கணக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். A equal to sorry A of -3, 9, B of A comma B 9 படிச்சு பாருங்க. ஏ கமா பி மற்றும் சி ஆஃப் 4, -5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எத்தனை முனைப்புள்ளிகள் கொடுத்துருக்காங்க? அப்போ மூன்று முனைப்புள்ளிகள்லாம் அது என்ன உருவம்? முக்கோணத்தினுடைய பரப்பளவு. கண்டிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று முனைப்புள்ளிகளும் ஒரு கோடு அமைந்தவை எனில், ஒரே கோட்டில் அமைஞ்சிச்சுன்னா முக்கோணத்தின் பரப்பளவு 0. முக்கோணத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 0. அவ்வளோதான் சாமி. இந்த கண்டிஷன் தெரிஞ்சா போதும். நமக்கு ஒரு புள்ளி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இங்கே எத்தனை புள்ளி கேட்டிருக்காங்க? ரெண்டு புள்ளி கேட்டிருக்காங்க. ஏ மற்றும் பிஏ கேட்டிருக்காங்க. அப்போ எதனா ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஏவையும் பியையும் கூட்டினா என்ன வருதா? மேலும் A plus B equal to இந்த கண்டிஷனை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம்? ஏனுடைய மதிப்பும் பியினுடைய மதிப்பும் தனித்தனியாக நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கண்டிஷன் என்ன கொடுத்துட்டாங்க அவங்க? ஒரு கோடு அமைந்தவை எனில். தீர்வு ஒரு கோடு அமைந்தவை. ஒரு கோடு அமைந்தவை எனில் என்ன சாமி? முக்கோணத்தின் பரப்பளவுனா சாமி அவ்வளவுதான். இப்ப முக்கோணத்தின் பரப்பளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். முக்கோணத்தின் அவங்க கொடுத்துட்டாங்களா? முக்கோணத்தின் பரப்பளவு ஒரு கோடு அமைந்த முக்கோணத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 0. இப்ப முக்கோணத்தின் பரப்பளவு நம்ம ஃபார்முலா பிரகாரம் போட ஆரம்பிக்கலாம். முக்கோணத்தின் பரப்பளவு 1/2. இப்ப பாரு சாமி, புள்ளிகள் என்ன பண்ண போறோம்? நிக்க வச்சு எழுதி போறோம். எழுதிக்கலாம் சொல்லுங்க. மைனஸ் ஏபி, அப்புறம் மறுபடியும் எந்த புள்ளி எழுத போறோம்? -3. என்னன்னு போட போறோம்? க்ளோஸ் பிராக்கெட் போட்டு சதுர. இப்ப சாமி, நம்ம முக்கோணத்தின் பரப்பளவு ஒரு கோடு அமைந்தவையில் முக்கோணத்தின் பரப்பளவு ஈக்குவல் என்னது? 0. ஈக்குவல் டு 1/2.
மைனஸ் 3 இன்ட்டு பி மைனஸ் 3 பியா? ஏ இன்ட்டு மைனஸ் 5 மைனஸ் 5. அடுத்து மேல இந்த கீழே வர போகிறோம். 9 4 36. இப்போ கீழே இருந்து மேலே போனால் குறிய மாற்றணும். 9 இன்ட்டு ஏ ப்ளஸ் 9 ஏன்னு வருது. அப்போ என்ன போட்டுக்கணும்? 4 இன்ட்டு பி 4 பி. என்ன 4 பி ப்ளஸ் 4 பி வருது. அப்போ என்ன மாற்றணும்? இங்க மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வரும்? ப்ளஸ் பண்ணோம் மைனஸ் பண்ணுமா? மூவஞ்சு. சதுர அலகு தேவையில்லை, விட்டுடலாம். இப்போ இந்த பக்கத்துல இருக்க ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா எந்த எண்ணு கூடி ஜீரோவை பெருக்குனா ஈக்குவல் டு எந்த எண்ணு கூடி ஒன்றை பெருக்குனா அதே. இப்போ பாருங்க, ஏ கூட தான் ஏ சேர்க்கணும், பி கூட பி சேர்க்கணும். 36ன்றது பிஏ சில பேர் ஆறு மாதிரி போடுவீங்க, ஆறு பி பி மாதிரி போடுவீங்க, பி ஆறு மாதிரி போடுவீங்க. அதை கொண்டு போய் சேர்த்துக்காதீங்க. ஏ என்னென்ன ஏ இருக்குன்னு பாருங்க. மைனஸ் 5 ஏ மைனஸ் 9 ஏ. மைனஸ் ஐந்தையும் மைனஸ் ஒன்பதையும் கூட்டுனியா மைனஸ் மாறி என்னது? மைனஸ் 5 மைனஸ் 9 மைனஸ் 14 மாறி என்னது? இப்போ இங்கே பி பாருங்க, மைனஸ் 3 பி மைனஸ் 4 பி. மைனஸ் 3 பியும் மைனஸ் 4 பி சேர்த்தா மைனஸ் மைனஸ் 7 பி. அடுத்து முடிஞ்சிச்சா? எங்கன்னா இருக்கு? 36ஆ? ப்ளஸ் 36 மைனஸ் 15. 36லேருந்து 15 கழிச்சுக்கலாமா? 36லேருந்து 15 கழிச்சிருங்க. ஒன்று. பெரியவருடைய குறி 36 தானே பெருசு? 21. இப்போ எல்லாத்துலேயும் பொதுவாக ஏழாம் வாய்ப்பாடு இருக்கான்னு பாருங்க. அப்படியே கேன்சல் பண்ணிட்டேன் நானே. ஒரு ரெண்டு, அதாவது ஏழை பொதுவாக வெளியே எடுப்போம். ப்ளஸும் மைனஸ் வந்துச்சுன்னா ஏழு பொதுவாக வெளியே எடுப்போம். இந்த பெருக்கலா இருக்கிற ஏழு தான் பக்கம் வந்துச்சுன்னா வகுத்துல எந்த ஒரு எண்ணையும் ஜீரோவை எந்த ஒரு எண்ணால வகுத்தா ஜீரோ தான் கிடைக்கும். அதனால தான் என்ன பண்ணிட்டேன், ஒன்றா அப்படியே கேன்சல் பண்ணிட்டேன். இங்கே என்ன இருக்கு பாருங்க, மைனஸ் 2 ஏ மைனஸ் ஈக்குவல் என்ன இருக்கு? ஜீரோ. அங்கே தான் கேன்சல் பண்ணுற சமயம் மேலே இருக்கிறதா நம்பர் போட்டு எழுதணும். இப்போ பாருங்க, மைனஸ் 2 ஏ இந்தாண்ட பக்கம் வந்தா மைனஸ் 1 பி இந்தாண்ட பக்கம் வந்துச்சுன்னா ஈக்குவல் டு என்ன இருக்குங்க? பிளஸ். குறி இல்லைனாலும் அங்கே பிளஸ் இருக்குதுன்னு அர்த்தம். ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த கண்டிஷன் போட்டுக்கலாமா? Since A plus B equal to, அப்போ நான் பிக்கு பதிலாக என்ன போட போகிறேன்? பிக்கு பதிலாக என்ன போட போகிறேன்? இந்த ஒன்று இங்கே தான் இருக்குது. இந்த ப்ளஸ் ஏ அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஏவா மாறுமா? சொல்லவே மாட்டேங்கிறீங்க சாமி. மைனஸ் ஏ பிளஸ் ஏ சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா மைனஸ் ஏ. அப்போ பிக்கு பதிலாக ஒன்று மைனஸ் ஏன்னு போட போகிறேன். ரெண்டு ஏ அப்படியே இருக்கட்டும். ஒரு பிக்கு பதிலாக ஒரு பி தானே இது? ஒரு பிக்கு பதிலாக என்ன போட போகிறேன்? ஒன்று மைனஸ் என்ன? ஒன்று ஈக்குவல் டு என்னது? இங்க பாரு சாமி, இதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. ஏனுடைய கெழு என்னதுங்க? இங்க பிளஸ் ரெண்டு ஏ, இங்க மைனஸ் ஒரு ஏ. ரெண்டு ஏவுலேருந்து ஒரு ஏ போயிடுச்சுன்னா மீதி இங்க என்ன இருக்கு? பிளஸ் ஒன்னா? பிளஸ் ஒன்று சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா மூணு மைனஸ். இப்போ ஒரு ஏவினுடைய மதிப்பு மூணுல இருந்து ஒன்று போனா எத்தனை? அப்ப ஏ ஈக்குவல் எத்தனை சாமி? எனில் இப்போ ஏனுடைய மதிப்பு ரெண்டுன்னு தெரிஞ்சிச்சு. ஏனுடைய மதிப்பு ரெண்டுன்னா பியினுடைய மதிப்பு நான் கண்டுபிடிக்க போறோம். எனில் பி ஈக்குவல் டு தானே? பி ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ஏவினுடைய மதிப்பு என்னது? இப்போ நேரா நான் அது போட்டேன். பி ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ரெண்டு. ஒன்னுலேருந்து ரெண்டு போகாது, ஆனால் ரெண்டுலேருந்து ஒன்று போகும்ல? ரெண்டுலேருந்து ஒன்று போனா என்னுடைய குறி மைனஸ். அவ்வளோதான். அப்போ ஏ மற்றும் பியின் மதிப்பு பாக்ஸ் போட்டு காமிச்சாச்சா? ஏயின் மதிப்பு பிளஸ் ரெண்டு, பியினுடைய மதிப்பு அவ்வளோதான்.